Welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒயிட் குஸ்காவும் ஈரல் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு முறை இந்த மாதிரி ஒரு லஞ்ச் காம்போ ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக உதிரி உதிரியான குஸ்காவும் இந்த ஈரல் வறுவலும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு white kuska செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு 6 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 சின்ன துண்டு அளவுக்கு கடல் பாசி சேர்த்துட்டு ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு ஒரு 9 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் செய்கிற அளவு வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அது காரத்துக்கு ஒரு 9 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஒரு டம்ளர் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் கிட்ட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். கூட வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெங்காயம் வதக்கி விட்டதும் இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடக்கூடாதுங்க. ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னா நமக்கு குஸ்காவோட கலர் மாறி போயிடும். லைட்டாக வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாங்க. நம்ம குஸ்கா செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ரைஸ் ஊற போட்டுக்கோங்க. நான் பச்சரிசி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சதும் தண்ணி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரைஸை இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் எண்ணெயில் நல்லா பெரட்டி கொடுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தாங்க குக்கர் மூடணும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வரவிட்டு கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் உடனே குக்கரை திறந்துடுங்க. அப்போ தான் சாதம் குழையாமல் கீழே அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் இது போல் ஓரத்துலேருந்து சாதம் நல்லா எடுத்து கிண்டி கொடுங்க. கொஞ்சம் கூட நமக்கு கீழே அடி பிடிக்காது. சாதமும் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சூப்பராக white kuska ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குஸ்காக்கு ஈரல் வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/2 கேஜ் அளவுக்கு ஈரல் எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதில் நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கறதுனால நமக்கு நல்லா கொஞ்சம் கிரேவி போல் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ட்ரையாக வேணும்னா நீங்கள் வந்து வெங்காயம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வெறும் ட்ரையாக கூட நீங்கள் பண்ணலாம். நம்ம குஸ்கா தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மசாலா பெரட்டலாக இருந்தால் தான் ஈரல் வறுவல் நல்லா இருக்கும். அதனால் நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. காரம் கூட தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஈரல் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி அதிகமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணியை நல்லா வற்ற வச்சுக்கலாங்க. ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 7-8 விசில் வர விட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. பாருங்கள், ஈரல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி அடிகனமான கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச ஈரல் சேர்த்துக்கோங்க. கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்ற வச்சுக்கணும். நல்லா ட்ரையாக வர வரைக்கும் இதே மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு அப்படியே தண்ணியை வற்ற வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவு கன்சிஸ்டன்சி போதும்னா இந்த டைமில் நீங்கள் இறக்கிக்கலாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ட்ரை ஆக்க போகிறேன். அதனால் இன்னும் வற்ற வச்சுக்கிறேங்க. பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும். ஈரல் வறுவல் நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரையாக திக்காகவும் நல்ல மசாலா பெரட்டல் மாதிரி இந்த அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ஈரல் வறுவல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு முறை லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு அட்டகாசமான லஞ்ச் காம்போ. நீங்களும் இதே மாதிரி உதிரி உதிரியான ஒயிட் குஸ்காவும் ஈரல் வறுவல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.